நேத்து சினிமால இருந்து வந்தவங்க முதலமைச்சர் ஆறுன்னு சொல்றாங்க, நேத்து வந்தவர் துணை முதலமைச்சர் ஆறுன்னு சொல்றாங்க. அப்ப என் தலைவர் ஏன் இன்னும் ஆகல? அப்ப விசிகேவோடைய கட்சியோடைய கிரவுண்ட் லெவல்ல இருக்கிற கேடர்ஸோடைய உணர்வை நான் அட்ரஸ் பண்றேன்.
முடிக்கணும் முதலமைச்சராக.
விசிகேவோட ஒரு கொள்கை என்ன இருக்க முடியும்? திமுக கட்சி என்ன நினைக்கிறதுன்னு நான் பாக்குறது தான் விசிகேவோட கொள்கையா இருக்க முடியுமா? இல்ல வட மாவட்டத்துல தலைவர் விசிகேவோடைய ஓட் பேங்க் இல்லாம திமுகவில் ஜெயிக்க முடியாது.
செப்டம்பரில் தந்தி டிவிக்கு ஆதவ் அளித்த பேட்டியில், விசிக இல்லாமல் திமுக கூட்டணி வட மாவட்டங்களில் வெல்ல முடியாது, சினிமாவில் இருந்து வந்தவர்கள் துணை முதல்வரா என கேள்வி எழுப்பியது அரசியல் வட்டாரத்தை பரபரப்பாக்கியது. நினைத்தது போலவே திமுக எதிர்ப்பை தெரிவிக்க தனிநபர் கருத்து என விலகியது விசிக தலைமை. இந்த சூழலில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் 2026-ல் மன்னர் ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும், இங்கு பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாகக் கூடாது என ஆதவ் பேசியது புது புயலை கிளப்பியது. ஆதவ் அட்டாக் எல்லாம் திமுகவை நேரடியாக தாக்க இம்முறை வலுவாக எதிர்ப்பை தெரிவித்தது திமுக. இறுதியாக துணை பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார் ஆதவ். அதற்கு 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவது இல்லை என ரியாக்ஷன் கொடுத்தார் ஆதவ். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைத்துவிடக் கூடாது என்று நினைக்கும் மனநிலைதான் மன்னர் பரம்பரைக்கான மனநிலை. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஆட்சியில் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை அந்த மக்களுக்கான அதிகாரம் கிடைக்கும் வரை தொடர்வேன் என்றார் ஆதவ். இதன் தொடர்ச்சியாகவே எளிய மக்கள் அதிகாரத்தை அடைவதற்கான பிரச்சாரத்தை மக்கள் சக்தியுடன் விரைவில் உருவாக்குவோம் என்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் ஆதவ். அரசியல் அறிவியல் படித்த ஆதவ் அதனை வீணாக்காமல் இன்றைய நிகழ்கால அரசியலை இயக்கும் வியூக யுக்திகளில் தன்னை வலுவாக்கிக் கொண்டவர். அவர் தேர்தல் பணியை தொடங்கியது திமுகவுக்கே. 2015 2016 காலகட்டத்தில் நமக்கு நாமே என்ற ஸ்டாலின் பிரச்சார பயணத்தில் அங்கம் வகித்தவர். வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனத்தை தொடங்கி 2021 தேர்தலுக்கு திமுக வியூக வகுப்பாளராக பிரசாந்த் கிஷோரை அழைத்து வந்து அவரோடு முக்கிய பணியாற்றியவர் ஆதவ். இப்போது அதே வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனம் மீது ஆதவ் கவனம் திரும்பியிருக்கிறது. அதாவது தேர்தல் அரசியலை அனைவருக்குமான இடமாக வென்றெடுக்கும் இயக்கமாக வீரநடை போடவுள்ளதாக அறிவித்துள்ளார் ஆதவ். இப்போது மக்கள் சக்தியை எங்கிருந்து சந்திக்கப் போகிறார்? அதாவது விசிகாவில் இருந்தா அல்லது விஜயின் தாவேகாவுடனா, இல்லை தனியாகவா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. திமுகவை கடுமையாக எதிர்க்கும் ஆதவ் வெளியிட்டுள்ள வீடியோ திமுகவுக்காக எப்படி பணியாற்றினோம் என்பதை அழுத்தமாக சொல்கிறது. அதன் பொருள் என்ன என்ற கேள்வி எழுகிறது. ஆதவ் பேசும் அதிகாரப் பகிர்வு ஏற்கனவே விஜய் அறிவித்தது. தலித் முதல்வராக வரவேண்டும் என முதலில் குரல் எழுப்பியவர் விஜய்தான்.
தமிழ்நாட்டில் ஊழலை விஜய் எடுத்து பேச வேண்டும் என பேசி புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்ற விஜயையே சற்று திரும்பி பார்க்கச் செய்தார் ஆதவ். ஏற்கனவே திமுக தான் எதிரி என அறிவித்துவிட்ட விஜய்க்கு சப்போர்ட்டாக ஆதவ் பாயிண்ட் எடுத்துக் கொடுத்தது போல அமைந்தது அவரது பேச்சு. இதனால் அவருடன் கைகோர்ப்பாரா என கேள்வி எழுகிறது. இதற்கு திமுகவை வீழ்த்த விசிகாவில் இருந்து கொண்டே ஒரு அணியை உருவாக்க முயற்சித்த ஆதவ் இனி விசிகாவில் தொடர மாட்டார், திமுக கூட்டணிக்கு பணியாற்ற மாட்டார், விஜய் கட்சிக்கு வியூகம் வகுக்கலாம் என்றார் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன்.
தமிழக வெற்றிக் கழகம் போன்ற திமுக எதிர்ப்பு அரசியலை முன்னெடுக்கிற ஒரு இயக்கத்திற்கு தேர்தல் வியூகம் சார்ந்த பணிகளை மேற்கொள்வார் என்பதுதான் என்னுடைய கருத்து. அவருடைய அரசியல் நகர்வு என்பது திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு என்பதிலே அவருக்கு உறுதியான ஒரு கருத்து இருக்கிறது. அதே கருத்தை கொண்டிருக்கக்கூடிய பல அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அதிமுக இருக்கிறது, நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றையும் விட அவர் விஜயோடு நெருக்கமாக இருக்கிற காரணத்தினால், அவரோடு நல்லிணக்கம் பேணக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு இருக்கிற காரணத்தினால் தமிழக வெற்றி கழகத்திற்கான தேர்தல் வியூகம் சார்ந்த பணிகளை ஆதவ் அர்ஜுனா மேற்கொள்வாரே தவிர அவர் விசிகாவில் தொடர மாட்டார்.
திமுக மீதான எதிர்ப்பை தொடர்ந்து பதிவு செய்யும் ஆதவ் தலைமைக்கு எதிரான நிலைப்பாட்டுக்கு சென்றுவிட்டார் என கூறும் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன், விசிகாவில் இன்னொரு தலைவர் உருவாகிறாரா என்ற பேச்சும் எழுந்துவிட்டது என்றார்.
ஆதவ் அர்ஜுனா அவர்களோட அந்த பதிவு, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அந்த அதிகாரத்தை அடையிறதுக்கு சிறுபான்மையினர் மக்கள், தலித்து ஒடுக்கப்பட்ட மக்கள், அவர்களோட அந்த உரிமைக்காக நாங்கள் தொடர்ந்து அதே பாதையில் பயணம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ அது என்னன்னா, தலைமை சொல்கிற ஒரு கருத்துக்கு முன்னாடியும் சரி இப்போவும் சரி இல்லை இது வர காலத்துலேயும் சரி எதிரான ஒரு கருத்து நிலைப்பாடுக்கு அவர் போயிருக்கார். ஆனால் என்னோட சிந்தனையோ என்னோட பாதையோ மாறாது அப்படின்றாரு. இது வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய விசிக திமுக தலைவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு கருத்து மோதல் இருக்கு பாருங்க, அது இன்னும் ஜாஸ்தியாகும். ஏன்னா தொடர்ந்து அவர் கொடுக்கக்கூடிய அந்த பேட்டிகள் வந்து என்னன்னா, விசிகால இன்னொரு குரல் எழும்புகிறதா, விசிகால அடுத்த கட்டத்தில் வந்து வேற ஒரு தலைவர் புதுசாக உருவாகிறாரா அப்படின்ற அது வந்து ஒரு பேசு பொருளாகுது.
யாருக்காக ஆதவ் தேர்தல் வியூக பணியை செய்யப் போகிறார் என்ற கேள்வியோடு தமிழக அரசியல் களத்தில் ஆதவ் புயல் எந்த திசையை நோக்கி வீசப்போகிறது என்ற கணிப்புகளும் தொடர்கிறது.